எப்படின்னா, அட்சய திதியில என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறது தான் இதோடைய விஷயம். அட்சய திதிக்குன்னு மந்திரங்கள் சொல்லியிருப்பாங்க. அட்சய திதிக்கு இந்த மந்திரம் சொல்லலாம். என்ன மந்திரம்னா லக்ஷ்மி மந்திரம் சொல்லுவாங்க, இல்லைன்னா குபேர மந்திரம் சொல்லுவாங்க. இது வழக்கம். ஏன்னா அட்சய திதினாலுமே பணம் பொருள் செல்வம் தானே, அதனால் லக்ஷ்மியும் குபேரனும் வச்சு சொல்லப்படுறது. ஆனால் அதை தாண்டி இது வரைக்கும் உலகத்தில் இந்த மந்திரம் யாரும் ரிலீஸ் பண்ணதே கிடையாது. முதல் முதலாக நான் அக்னி ருத்ரன் நான் தான், நம்ம தான் இந்த காமாக்யா ஆலயம் சார்பாக இந்த மந்திரத்தை வெளியிடுறோம். முதல் இதுதான். இதுக்கு முன்னாடி இந்த மந்திரம் வெளியே வந்ததே கிடையாது. நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம். இந்த மந்திரத்தை இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். நான் அப்படியே உங்களுக்கு ஒரு சின்ன பேப்பர்லேயும் காட்டிக்கிறேன். ஏன்னா மந்திரம் சொல்லும்போது உங்களால் எழுதிக்க முடியாது. நான் பேப்பராக காட்டுறேன், பார்த்துங்க. இந்த மந்திரத்தை சொல்லி போடணும். இது ரொம்ப கஷ்டமான மந்திரம் இல்லை, ஈஸியான மந்திரம் தான் இது. இதை சொல்லி போட்டுட்டு ஒரு ஆரத்தி பண்ணி நைவேத்தியம் பண்ணி சாமியை கும்பிட்டுடுங்க. எந்த காரியமாக இருந்தாலும் அது நிறைவேறும். நம்ம தான் காமாக்யா ருத்ரபீடம் சார்பாக உங்களுடைய அக்னி ருத்ரன் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இந்த மந்திரத்தை வெளியிடுறேன். இதுக்கப்புறம் அப்புறம் எல்லாரும் இதை பார்த்து எல்லாரும் வெளியிடுவாங்க. இந்த மந்திரன்றது அவ்வளோ விசேஷம். இந்த மந்திரம் பூரா பரவும். இதுக்கப்புறம் முதல் நம்ம தான் பண்ணியிருக்கிறோம். இதை யார் முதல்ல நீங்கள் பண்ணுறீங்களோ அவங்க தான் அட்சய திதிக்கு பே சொல்லக்கூடிய முதல் மந்திரமாக உங்களுக்கும் அமைய போகுது. இதை யாரெல்லாம் அன்னைக்கு சொல்ல போகிறீங்களோ அவங்கெல்லாம் அட்சய திதியுடைய முதல் மந்திரங்களை பயன்படுத்த போகிறீங்க. அப்புறம் அப்புறம் எல்லாரும் பயன்படுத்திடுவாங்க. நல்லா ப பல பேர் செஞ்சு பெரிய ஆள் ஆகட்டும். ஏதோ ஒன்று அட்சய திதிக்கு நம்ம சுபிட்சமாக இருக்கணும், பணம் பொருள் செல்வங்கள்லாம் அதுக்கப்புறம் நமக்கு சேரணும். இவ்வளோதான் நம்மளுடைய விஷயம். மந்திரங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் உலகத்தில் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் சொல்ல போகிறோம். ஏன்னா அட்சய திதி வருது. அட்சய திதி வருதுனாலுமே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், பெண்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அட்சய திதிக்கு நகை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடின் அடிப்படையில் எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க. நல்லது. இப்போ அட்சய திதி அப்படின்னா ஏற்கனவே நான் ஒரு மூணு நாள் வீடியோ போட்டேன். அட்சய திதிக்கு என்னெல்லாம் செய்யலாம், அதாவது கடன் தீர்றதுக்கு அட்சய திதிக்கு என்ன பண்ணணும், செல்வங்களுக்கு என்ன பண்ணணும், காரிய சித்திக்கு இந்த மாதிரி நான் அட்சய திதி வீடியோ ஒரு மூணு வீடியோக்கு மேலே நம்ம போட்டோம். இந்த வீடியோ என்னன்னா ரொம்ப முக்கியமான வீடியோ அது அட்சய திதிக்கு. எப்படின்னா அட்சய திதியில என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறது தான் இதோடைய விஷயம் நம்ம பார்க்க போறது. சரி, முதல்ல அட்சய திதிக்கு எப்படின்றத சொல்றேன். அட்சய திதியுடைய பூஜை, அதுக்கப்புறம் மந்திரம் எப்படி சொல்லணும்னு பார்க்குறேன். இந்த பூஜை அப்படிங்கிறது நிறைய சில்லற காசு வாங்கி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஒரு நூற்றி எட்டு காயினோ ஆயிரத்தி எட்டு காயின், ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின், இந்த மாதிரி எதுனாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நமக்கு அவ்வளோ அளவுக்கு நம்ம எதுவும் இல்லைன்னா நெல் ஒரு ரெண்டு கிலோ வாங்கி வச்சுங்க. நாட்டு மருந்து கடை கடையில் கிடைக்கும் நெல், அது வந்து ஒரு ரெண்டு கிலோ வாங்கிங்க. அதை முன்னாடியே வாங்கி புடச்சி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது நிறைய தூசி எல்லாம் இருக்கும். அது மாதிரிலாம் இல்லாமல் புடச்சி சுத்தமாக அந்த நெல்லை தயார் பண்ணி நம்ம வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பண்ண வேண்டியது என்னன்னா, அட்சய திதி அன்னைக்கு சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு அந்த மாதிரி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுங்க. விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு பிரசாதம், சக்கரை பொங்கலோ பாயாசமோ இந்த மாதிரி ஒரு பிரசாதம் பண்ணி தயார் பண்ணி வச்சுங்க. தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு சில்லற காசு ஒரு ஒரு நான் ஏற்கனவே சொன்னேன் நிறைய இருந்தால் நல்லா இருக்கும். ஒரு நூற்றி எட்டு ஐநூறு ஆயிரம் காயின் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்றவங்க நெல் வாங்கி சொன்னேன். இருந்தாலும் ஒரு பத்து இருபது காயின் நமக்கு வேணும். ஒரு ரூபாய் காயினோ பத்து ரூபாய் காயின் ஏதாவது ஒரு பத்து இருபது காயின் நமக்கு தேவை. அந்த காயினை எடுத்து நல்லா அலம்பிட்டு இந்த நெல்லோட கலந்து வச்சுங்க. நெல் இல்லையா, நெல்லோட கலந்துங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு அஞ்சாறு ஏலக்காய் அந்த நெல்லோட கலந்துங்க. இந்த குண்டு மஞ்சள் இருக்கு பாருங்க, தேய்ச்சி குண்டு மஞ்சள், அது ஒரு நாலஞ்சு மஞ்சள் அந்த நெல்லோட கலந்து வச்சுங்க. குண்டு மஞ்சள் அப்படியே இந்த கொட்டை பாக்கு சொல்லுவோம்ல, அது ஒரு மூணு நாலு கொட்டை பாக்கு அந்த நெல்லோட கலந்துங்க. இந்த நெல்லில் இதெல்லாம் கலந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை தயாரா வச்சுங்க. இவ்வளவுதான்.
பூ கொஞ்சம் தயார் பண்ணி வச்சுங்க பூஜைக்கு. இப்போ என்ன பண்ணுங்க, விளக்கெல்லாம் எடுத்து நல்லா இருக்கு. விளக்குனா காமாட்சி விளக்கு இல்ல, ஒரு அகல் விளக்கு, குத்து விளக்கு ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா அகல் விளக்கு, அகல் விளக்குல திரி, அதாவது குத்து விளக்கா இருந்தாலும் அகல் விளக்கா இருந்தாலும் பஞ்சு திரி போட்டு அதுல நெய், தேங்காய், நெய் ஒரு ஐம்பது கிராம் நெய், ஒரு ஐம்பது கிராம் தேங்காய், ரெண்டுத்தையும் நல்லா கலந்துங்க. ஒரு மூணு சொட்டு தேன் அதை கலந்துங்க. கலந்துட்டு அதுல விளக்கு ஏத்துங்க. அவ்வளோ ஒரு விசேஷம் அது. விளக்கு தயார் பண்ணிட்டு இப்போ அன்னைக்கு சொல்லக்கூடிய மந்திரம், அதாவது இது வரைக்கும் அட்சய திதிக்குன்னு மந்திரங்கள் சொல்லியிருப்பாங்க. அட்சய திதிக்கு இந்த மந்திரம் சொல்லலாம். என்ன மந்திரம்னா லட்சுமி மந்திரம் சொல்லுவாங்க, இல்லைன்னா குபேர மந்திரம் சொல்லுவாங்க. இது வழக்கம். ஏன்னா அட்சய திதி பணம் பொருள் செல்வம் தானே, அதனால லட்சுமியும் குபேரனும் வச்சு சொல்லப்படுது. ஆனா அதை தாண்டி இது வரைக்கும் உலகத்துல இந்த மந்திரம் யாரும் ரிலீஸ் பண்ணதே கிடையாது. முதல் முதலாக நான் அக்னி ருத்ரன் நான் தான் நம்ம தான் அந்த காமாக்யா ஆலயம் சார்பாக இந்த மந்திரத்தை வெளியிடுறோம். முதல் இதுதான். இதுக்கு முன்னாடி இந்த மந்திரம் வெளியே வந்ததே கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் பண்றோம். இந்த மந்திரத்தோடைய தத்துவம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தத்துவத்தை பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு அட்சய திதி அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. அட்சய திதி அன்னைக்கு தான் லட்சுமி வந்து அஷ்டலட்சுமி சோடசலட்சுமி வரம் பெற்றதாக வரலாறு, குபேரன் பணம் பொருளாம் பெற்றதாக வரலாறு. ஸோ இவங்க அன்னைக்கு தான் வரம் வாங்குறாங்க. வெள்ளை யானை வந்தது, அப்புறம் வந்து நிறைய கதைகள் இருக்கு. அட்சய திதிக்கு நல்லா நடந்தது அப்படின்னு. அது லட்சுமி வரம் வாங்குறதாகவும் இருக்கு, குபேரன் பணம் பொருள் பெற்றதாகவும் இருக்கு. ஆனா நாம என்ன மந்திரத்தை சொல்லணும்னா அன்னைக்கு என்ன விசேஷம், சித்திரை மாசம் வரக்கூடிய சித்திரை மாதம், தமிழ்ல முதல் மாதம் வரக்கூடிய முதல் அமாவாசை வளர்பிறையில வரக்கூடிய திருதியை அப்படிங்கிற திதி தான் விசேஷம். திதி மாசம் மாசம் ரெண்டு வாட்டி வரும். தேய்பிறையில வளர்பிறையில ஒரு வாட்டி வரும், தேய்பிறையில ஒரு வாட்டி வரும். ஆனா சித்திரை மாசம் வரக்கூடிய அமாவாசையிலிருந்து வளர்பிறையில வரக்கூடிய முதல் திருதியை திதி தான் இம்பார்ட்டன்ட். எப்படி மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்றோம், அது மாதிரி இது முக்கியம். அப்போ அங்க எதுக்கு முக்கியத்துவம்னா அந்த திதிக்கு தான் முக்கியத்துவம். சித்திரை மாசம் அதுல வரக்கூடிய திருதியை அப்படிங்கிற வளர்பிறையில வரக்கூடிய திதிக்கு தான் முக்கியத்துவம். அப்ப அந்த திதி தான் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இப்போ அதை மையப்படுத்தி தான் இந்த மந்திரமே. இந்த மந்திரத்தை இப்போ நான் சொல்றேன், நீங்க பாருங்க. நான் அப்படியே உங்களுக்கு சின்ன பேப்பர்லையும் காட்டிக்கிறேன். ஏன்னா மந்திரம் சொல்லும்போது உங்களால எழுதிக்க முடியாது, நான் பேப்பரா காட்டுறேன் பாத்துங்க. இதுதான் அந்த மந்திரம். அட்சய திருதி மூல மந்திரம்னு பேர் இருக்கு. அட்சய திருதியுடைய மூல மந்திரம் இதுதான். இதை எப்படி சொல்லணும்னா இதை நான் விவரமா சொல்லியிருக்கேன் பாருங்க. அதாவது ஓம் சித்திரை, ஓம் சித்திரை அட்சய திருதியே, ஓம் சித்திரை அட்சய திருதியே அதி சர்வ தேவதாய, அதி சர்வ தேவதாய, ஓம் ஸ்ரீம் கிளிம் ஐம் இம். இதுதான் மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிளிம் ஐம் இம் தனதான்யே ஸ்வர்ண சௌபாக்கிய மமத்வரித காமாக்யா தேவியே மமத்வரித நமஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இன்னொரு வாட்டி கொஞ்சம் வேகமா சொல்றேன். அதாவது ஓம் சித்திரை அட்சய திருதியே அதி சர்வ தேவதாய ஓம் ஸ்ரீம் கிளிம் ஐம் இம் தனதான்யே ஸ்வர்ண சௌபாக்கிய மமத்வரித காமாக்யா தேவியே மமத்வரித நமஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி அந்த நம்ம அங்கெல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, இது நம்ம பிரசாதமா வச்சிருக்கோம், பூ வச்சிருக்கோம், நெல்லை வச்சிருக்கோம். இந்த பூ என்ன பண்ணு, இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த விளக்குடைய பாதம், அதாவது குத்து விளக்கா இருந்தா குத்து விளக்கு, அகல விளக்குனா அது பக்கத்துல அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி பூவை கொஞ்சம் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை எழுதி ஒரு பேப்பர்ல வச்சுக்கிட்டு அந்த நெல் இருக்கு பாத்தீங்களா, அந்த நெல்லை ரெண்டு கையால அப்படி அள்ளி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுந்து செதறணும். அது இப்படி அள்ளி விடும்போது அது கீழே விழுந்து செதறணும். நெல்லில் நல்லா கலந்துருக்கும், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். செதறி செதறி கீழே விழணும். அது வந்து ஒரு மூணு வாட்டி கை நிறைய கை நிறைய அள்ளி போடுங்க. அள்ளி போட்டுட்டு அது மாதிரி வீட்டில் வேற இருந்தா இன்னொரு ஒரு கை நிறைய அள்ளி போடுங்க, இன்னொரு வேற இருந்தா கை நிறைய அள்ளி போடுங்க. இப்படி இந்த மந்திரத்தை சொல்லி போடணும். இது ரொம்ப கஷ்டமான மந்திரம் இல்லை, ஈஸியான மந்திரம் தான் இது. இதை சொல்லி போட்டுட்டு ஒரு ஆரத்தி பண்ணி நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிடுங்க. எந்த காரியமாக இருந்தாலும் அது நிறைவேறும். இப்போ நம்ம இந்த மந்திரம் இது வரையும் யாரும் வெளியிடல. நம்ம தான் காமாக்யா ருத்ரபீடம் சார்பா உங்களுடைய அக்னி ருத்ரன் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இந்த மந்திரத்தை வெளியிடறேன். இதுக்கப்புறம் அப்புறம் எல்லாரும் இதை பார்த்து எல்லாரும் வெளியிடுவாங்க. இந்த மந்திரம் அவ்வளவு விசேஷம். இந்த மந்திரம் பூரா பரவும். இதுக்கப்புறம் முதல் நம்ம தான் பண்ணிருக்கோம். இதை யார் முதல்ல நீங்க பண்றீங்களோ அவங்க தான் அட்சய திதிக்கு சொல்லக்கூடிய முதல் மந்திரமா உங்களுக்கும் அமைய போகுது. இதை யாரெல்லாம் நீங்க சொல்ல போறீங்களோ அவங்க எல்லாம் அட்சய திதியுடைய முதல் மந்திரங்களை பயன்படுத்த போறீங்க. அப்புறம் எல்லாரும் பயன்படுத்துவாங்க. ஏன்னா எல்லாரும் இன்புற்று வாழணும் தான் நம்ம வந்து பூஜைகள் செய்றோம், விசேஷங்கள் பண்றோம், மந்திரங்களை சிருஷ்டிக்கிறோம் அப்படிங்கிறதான். அப்பேற்பட்ட ரொம்ப டாப், ரொம்ப அனுகூலமான மந்திரம் இது. இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க அன்னைக்கு அட்சய திதி அன்னைக்கு. நான் ஏற்கனவே அட்சய கூட எப்படி செய்யணும், அட்சய திதிக்கு பயன்படுத்தும் போது அட்சய கூட, அதாவது பணம் பொருள் வைக்கிற அந்த அட்சய கூடிய எப்படி செய்யணும் அப்படின்றத வீடியோ போட்டுட்டேன். நான் ஒரு நாலு அட்சய திதிக்கு ஒரு நாலஞ்சு வீடியோ புதுசு இது வரைக்கும் பேசாத புது வீடியோ நம்ம பண்ணிருக்கோம். அதே மாதிரி இதுவும் மந்திரம், அட்சய திதியுடைய மூல மந்திரம், இதுவரையும் யாரும் தெரிவிக்காத மந்திரம் இது. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க பூஜை முடிச்சிங்க. சரி, இப்ப எல்லாம் முடிஞ்சது. இப்ப எல்லாம் அந்த நெல்லெல்லாம் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணுங்க, அந்த நெல்லை ஒரு மூட்டையா கட்டி வீட்டில் எங்கேயாவது ஒரு பக்கத்துல வச்சுருங்க. அதுல பொருள் இருக்கும் பாருங்க, அந்த காசெல்லாம் கட்டிங்க. இல்ல நான் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சில்லறையாவே மாத்திக்கிறேன், என்னால முடியும், என்கிட்ட பணம் இருக்கு, நான் மாத்திக்கிறேன்னா அந்த சில்லறை அள்ளி அள்ளி போடுங்க. அப்படியே கலகல கலகலன்னு வீடு பூரா செலவு ஆகுது. அந்த மாதிரியும் பண்ணி அதுக்கப்புறம் முடிஞ்ச அந்த காசு எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்வது சிறப்பு. சரி, இந்த நெல்லை நம்ம பண்ணிட்டோம் இல்லையா, அந்த நெல்லை உங்களுடைய பொண்ணு வீட்டுக்கு, பையன் வீட்டுக்கு, சம்மந்தி, இல்ல நீங்களே பண்ணி உங்க வீட்டுக்கு, அக்கா வீட்டுக்கு, தங்கச்சி வீட்டுக்கு இதை கொடுக்கலாம். என்னடா இது அட்சய திதி அதுவும் நம்ம பூஜை எல்லாம் பண்ணிட்டு இதை போய் எங்க கொடுத்தா லட்சுமி கிளம்பி போடுமோ நினைக்காதீங்க. அதாவது எந்த அளவுக்கு தர்மமும் புண்ணியங்களையும், இப்போ இந்த மந்திரம் கூட, இந்த மந்திரத்தை இது ஒரு அபூர்வமான மந்திரம், இதை நான் மட்டுமே பயன்படுத்திக்கலாமே, ஒவ்வொரு அட்சய திதிக்கும் நானே சொல்லி நானே பண்ணா எனக்கு மட்டுமே தான் லாபம். இப்போ உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டோம்னா எங்க எல்லாரும் ஆயிடுவீங்க நான் நினைக்கிறேன். நான் பாருங்க, ஒரு மந்திரத்தை உருவாக்கி அதுக்கு பல உருக்கள் ஜபங்கள் கொடுத்து அதை ஆக்டிவேட் பண்ணி அதை ஃபார்ம் பண்ணி முடிச்சு அதை நான் வச்சுக்காம உங்களுக்கு தரேன். அப்போ இது எப்படின்னா, இது தெய்வத்துக்கு ஒரு அனுகூலம் இருக்கும். அப்பா இவன் செஞ்சா பத்து பேர் கொடுக்குறாங்க அப்படின்னு. அதே மாதிரி நீங்க பூஜை பண்ணி அதை பொருளை கொடுக்கறதுனால எந்த தப்பும் இல்லை, லட்சுமி கிளம்பி போகாது. ஏன்னா நீங்க பண்ணினது தர்மம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு புண்ணியங்கள் தான் சேரும். அதனால தெரிஞ்சவங்களுக்கு இப்ப சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கலாம். எது அந்த நெல்லை வச்சு பண்றோம், நெல்லையில காசு அப்படின்னா காசு கொடுக்கலாம். அவ்வளவு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதுதான். எவ்வளவு தர்மம் செய்றீங்களோ அவ்வளவு அனுகூலம் கிடைக்கும். அட்சய திதியுடைய ஒரிஜினல் வரலாறு பாத்தீங்கன்னா தங்கம் வாங்க சொல்லி சொல்லல. வீட்டுக்கு உப்பு வாங்கணும், தேன் வாங்கணும், வெல்லம் வாங்கிக்கணும், அப்புறம் வந்து நெல் வாங்கணும், அரிசி வாங்கணும், மஞ்சள் வாங்கணும், இப்படி சில பொருட்கள் இருக்கு, ஏலக்காய் வாங்கணும், இப்படி தான் சில பொருட்கள்லாம் வந்து வாங்கணும். இதெல்லாம் இன்னொன்று வாங்கணும்னா அன்னைக்கு வாங்கக்கூடாது. முன்னாடி நான் இது முன்னாடி வீடியோ பாருங்க, திரும்பி அப்படியே பேசுற மாதிரி ஆயிடும். வாங்கி அன்னைக்கு வீட்டுக்குள்ள கொண்டு வரணும். நீங்க காசு கொடுத்து தானே ஒரு பொருள் வாங்குறீங்க. முதல் நாளே காசு கொடுத்து வாங்கி வீட்டுக்கு வெளியில எங்க வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி வீடியோ பாருங்க, இது விளக்கமா சொல்லிருக்கேன். வீட்டுக்குள்ள கொண்டு வாங்க. தங்கம் வாங்கினா கூட சரிங்க, அன்னைக்கு போய் தங்கம் வாங்கி கொண்டு வராதீங்க. முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி போங்க, பிடிச்ச மாதிரி டிசைன் பார்த்து வாங்கி எங்கேயாவது வச்சுருங்க பத்திரமா. அன்னைக்கு வீட்டுக்குள்ள எப்படி கொண்டு வரணுங்கிற வீடியோ இருக்கு. அப்படி வாங்கினா தான் இதுக்கெல்லாம் பலன்கள் அதிகம். அதனால பாத்துங்க. அது என்ன பழைய வீடியோ பேசிட்டு இருந்தாலும் இது விரிவா தேவையில்லை. இது வந்து ரொம்ப அபூர்வமான மந்திரம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பண்ணுங்க. இது எல்லாருக்கும் சொல்லுங்க, இப்படி ஒரு மந்திரம் இருக்குன்னு எல்லாருக்கும் அனுப்புங்க. நல்லா ப- பல பேர் செஞ்சு பெரிய ஆகட்டும். ஏதோ ஒன்று அட்சய திதிக்கு நம்ம சுபிட்சமா இருக்கணும், பணம் பொருள் செல்வங்களா அதுக்கப்புறம் நமக்கு சேரணும். இவ்வளவுதான் நம்மளுடைய விஷயம். மந்திரங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அதை பேப்பராவும் காட்டிட்டேன், ஏன் பாத்துக்கலாம். இதுதான் மந்திரம். பல வாட்டி காட்டியாச்சு, பாத்துங்க. இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.